Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த நாளுக்கான அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த பிரதமர் யார்? மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராகிறார் திரு narendramodi. ஆனா எதிர்பார்த்த மாதிரி தனி பெரும்பான்மையான இடங்கள் கிடைக்கவில்லை. வெறும் 290 இடங்கள் மட்டுமே கிடைச்சது. ஆனா பாத்தீங்கன்னா Congress உக்கு 235 இடங்கள் கிடைத்து வெற்றி பெற்றிருக்காங்க. நாடு முழுவதும் 543 தொகுதிகள்ல 18வது மக்களவை தேர்தல் நடந்து முடிந்தது. ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கிய இந்த தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெற்றது. ஜூன் 4ஆம் தேதி வாக்குப்பதிவுகள் எண்ணப்பட்டன. 243 தொகுதியில ஒரு தொகுதி மட்டும் பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்க சூரத் தொகுதி போட்டியின்றி வெற்றி பெற்றாங்க பாஜக. மீதி இருக்க 542 தொகுதிகளும் வாக்குப்பதிவு நடத்தப்பட்டது. இந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கையானது ஜூன் 4ஆம் தேதி காலை 8 மணிக்கு தொடங்கப்பட்டது. முதலாவதாக தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டு அதுக்கப்புறம் EVM வாக்குப்பதிவுகள் 1 by 1 நடத்தப்பட்டது. ஒவ்வொரு மணி துளிக்கும் பரபரப்பாகவே இருந்தது. முன்ன பின்ன முன்ன பின்ன யார் என்ற திக் திக் நிமிடங்களாகவே இருந்தது. கடைசியில பாத்தீங்கன்னா 290 இடங்களை பாஜகவும் Congress 235 தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்காங்க. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதுமே அனைத்து கருத்து கணிப்புகளும் தவிடு பொடியானது. அதாவது பாத்தீங்கன்னா பாஜக 400 சீட்டுகளை பிடிக்கும்னு ஆக்சிஸ் my India நிறுவனர் பாத்தீங்கன்னா பிரதீப் குமார் ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருந்தார். ஒரு இந்தியா டுடே பிரஸ் மீட்ல அவர் வந்துட்டு பாஜக 400 சீட்டுக்கு மேல பிடிக்கும், அவங்க தான் நெக்ஸ்ட் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப பெரிய கருத்து கணிப்பு எல்லாம் கொண்டு கொடுத்தாரு. ஆனா அவர் கருத்து கணிப்பு எல்லாமே தவிடு பொடி ஆயிடுச்சுங்க. தன்னோட கருத்து கணிப்பு தவிடு பொடி ஆகிவிட்டதுன்னு கதறி கதறி அழுதாரு மிஸ்டர் பிரதீப் குப்தா. ஆனாலும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவி ஏற்க போகிறாருங்க. ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மையான பாஜக கூட்டணிக்கு இருந்தாலும் இப்ப இருக்க மெயின் பால் யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு அவரோட தொகுதியில 16 இடங்களை வெற்றி பெற்று முன்னணியில இருக்காரு. அதனை தொடர்ந்து பீகார்ல 12 இடங்கள்ல வெற்றி பெற்று nitish kumar முன்னணியில இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரோட டார்கெட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் nitish kumar. இவங்களை டார்கெட் பண்ணி தாங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணாதான் இந்த கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்க போகுது. வரக்கூடிய நாட்கள்ல பாஜக கூட்டணியா அல்லது Congress இந்தியா கூட்டணியா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எந்த கூட்டணியா இருந்தாலும் இனிமே தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியாதுங்க. வரக்கூடிய நாட்கள்ல என்னென்ன அப்டேஷன் வருதுன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இத்துடன் நான் கிளம்புற நேரம் வந்தாச்சு. வணக்கம்.